நம புத்தாய. கர்மத்தினை பற்றி ஏதாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்தேன். கர்மம் புத்த பகவான் மொழிந்திருக்கிறார் கம்ம சூத்திர போதனையில், சக்கும் பிக்கவே புராணம் கம்மம் அபிசங்கதங் அபிசஞ்சேதைதங் வேதனியம் தட்டப்பங். இந்த கண் வந்து நாங்கள் பாவிக்கும் இந்த கண்கள் இருக்குதானே, இந்த கண் புராணம் கம்மம், பண்டைய காலத்து ஒரு கர்மம், அபிசங்கதங் விசேடமாக செய்யப்பட்டது, அபிசஞ்சேதைதான் அதாவது விசேடமாக சிந்தித்து தயாரிக்கப்பட்டது, வேதனையம் தட்டப்பங் அதாவது அனுபவித்து அனுபவித்து தான் அதனை அறிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதே போல புத்த பகவான் மொழிகிறார், சோதம் பிக்கவே புராணம் கம்மம் அபிசங்கதங் அபிசஞ்சேதைதங் வேதனையம் தட்டப்பங். இந்த காது வந்து இதுவும் புராண கர்மம், இதுவும் விசேடமாக செய்யப்பட்டது, விசேடமாக சிந்தித்து செய்யப்பட்டது. அதே போல புத்த பகவான் அதே விஷயம் மொழிகிறார், இந்த மூக்கு, இந்த நாவு, இந்த உடல், இந்த மனம், இந்த ஆறு புலன்களும் பண்டைய காலத்து கர்மம். அபிசங்கதங் விசேடமாக செய்யப்பட்டது, அபிசஞ்சேதைதங் விசேடமாக சிந்தித்து செய்யப்பட்டது. அதே போல வேதனையம் தட்டப்பங் அனுபவித்து அனுபவித்து தான் அறிந்து கொள்ள வேண்டும். அதை பார்க்கும் போது எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம், இந்த ஆறு புலன்கள் எங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கிறது தானே. இந்த ஆறு புலன்கள் உருவாகி இருப்பது பண்டைய காலத்து கர்மங்களுக்கு ஏற்ப. இது சாதாரணமாக ஒருவர் அமைத்த விஷயம் அல்ல, படைத்தவருடைய படைப்பு அல்ல, இது கர்மம் மூலம் உருவாகிய ஒரு விஷயம். அதுதான் அபிசஞ்சேதைதான் புராண கம்மங் எனப்படும் இந்த வார்த்தைகளில் அர்த்தம். அதனாலேயே செய்த கர்மங்களுக்கு ஏற்பதான் இந்த கண்கள் கிடைத்திருக்கிறது, காதுகள் கிடைத்திருக்கிறது. அதே போல மூக்கு, நாவு, உடல், அதே போல மனம், இவற்றை கிடைத்திருப்பது முதல் காலத்தில் செய்திருக்கும் கர்மங்களுக்கு ஏற்ப. சிலருடைய கண் பார்வை நன்றாக இருக்கு, சிலருடைய கண் பார்வை மிகவும் அதிகமாக இருக்கு, சிலருடைய கண் பார்வை நல்ல இல்லை. அப்படியான வேறுபாடுகளுக்கு காரணம் என்ன? அதுதான் செய்த கர்மங்களின் வேறுபாடு. அதே போல சிலருடைய கண்கள் பச்சை நிறம், சிலருடைய கண்கள் நீல நிறம், சிலருடைய கண்கள் பிரவுன் கலர், இல்லாவிட்டால் கருப்பு நிறம். அப்படியான வித்தியாசங்கள் ஏற்பட இந்த கர்மம் அதிகமாக காரணமாக இருக்கிறது. அதே போல இந்த காதுகளும் அப்படித்தான். சிலருடைய கேட்கும் தன்மை மிகவும் நன்றாக இருக்கு, சிலருடைய கேட்கும் தன்மை அதை விட அதிகமாக இருக்கு, சிலருடைய கேட்கும் தன்மை குறைவு. அப்படியான வேறுபாடுகள் ஏற்பட காரணமும் இந்த கர்மம் தான். செய்த கர்மங்களுக்கு ஏற்பதான் இந்த ஆறு புலன்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. அதே போல தான் இந்த ஆறு புறங்களை பாவித்துவிட்டு மீண்டும் மீண்டும் கர்மங்களை சேகரித்துக் கொள்கிறோம். இந்த ஆறு புலன்களை பாவித்து எப்படி கர்மங்களை சேகரித்துக் கொள்கிறோம்? அதுதான் இந்த கண்களினால் ஒரு உருவத்தினை காணும் போது ஒரு சிந்தனை மனதினுள் ஏற்படுகிறது, உருவாகிறது. அந்த சிந்தனை மூலம் உடல் மூலம் சரி, வார்த்தைகள் மூலம் சரி, மனது மூலம் சரி, நாங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்வோம், இல்லாவிட்டால் கர்மங்களை சேகரித்துக் கொள்வோம். அதுதான் கர்மம் சேரும் முறை. அந்த கர்மத்தின் விளைவு அடுத்த ஜென்மத்தில் வரும். இல்லாவிட்டால் சில நேரம் இந்த ஜென்மத்திலேயே அதில் பெருப்பேறுகள் இல்லாவிட்டால் விளைவுகள் வரும். அதே போல விசேடமாக திரும்பி கண்கள், காதுகள், மனது அப்படியான ஆறு புலங்கள் கிடைப்பதற்காக இவ்வாறு சேகரிக்கும் கர்மங்கள் தான் காரணமாக இருக்கிறது. இது புராண கர்மமாக அமைந்துவிட்டு இன்னும் ஒரு ஆறு புறங்களை கொண்ட உடல் எதிர்காலத்தில் உருவாகிறது. ஒரு உடல் மட்டுமல்ல, மீண்டும் மீண்டும் உருவாகக்கூடிய கர்மங்கள் சேர்கிறது. அதே போல தான் காதுகளும். இந்த காதினால் ஒரு சப்தத்தை கேட்டு அதன் மூலம் ஒரு சிந்தனை உருவாகும் போது அந்த சிந்தனை அடிப்படையாக கொண்டு ஏதாவது கர்மம் செய்வோம். உடலினால் செய்யலாம், ஒருவேளை வார்த்தைகளினால் செய்யலாம், மனதினால் செய்யலாம். செய்யும் போது உருவாகும் கர்மங்கள் அடுத்த ஜென்மங்களில், மறு ஜென்மங்களில் இந்த ஆறு வகையான புலன்கள் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இதே போலதான் அனைத்து ஆறு வகையான புலன்களும் இவற்றினை பாவித்து நாங்கள் கர்மங்களை சேகரித்துக் கொள்வோம். சில நேரம் சிலர் கெட்ட கர்மங்களை சேகரித்துக் கொள்வார்கள். இந்த புலன்கள் மூலம்தான் அதற்கான சிந்தனை உருவாகிறது. கெட்ட வேலைகள் அவங்க செய்யும் போது சில நேரம் ஒளிந்து ஒளிந்து தான் செய்வாங்க. என்ன காரணம்? அதனை மனிதர்களுக்கு காண கிடைத்தால் அவங்க சில நேரம் ஏசுவாங்க. இல்லாவிட்டால் அரசாங்கத்துக்கு இது காண கிடைத்தால் சில நேரம் தண்டனை வழங்கும். அப்படியான மிகவும் கெட்ட கர்மங்கள் ஒளிந்து ஒளிந்து செய்யலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்க, ஒளிந்து ஒளிந்து செய்தாலும் இந்த கர்மங்கள் வெளிப்படும் ஒரு நாள் வரும், காட்சி தரும் ஒரு நாள் வரும். ஒருவர் பிராணிகளை கொள்வாராயின் அவருடைய அந்த கர்மம் அதிகமாக அதனை செய்தால் அந்த கர்மம் மூலம் நரகத்தில் நரகவாசியுடைய ஆறு புறங்கள் தான் அவருக்கு கிடைக்கிறது. பாருங்க, ஒளிந்து ஒளிந்து செய்தாலும் செய்த கர்மங்கள் காட்சி தரும் நேரம் பாருங்க. இப்போது அவர் நரகவாசி. அங்கே இருக்கும் தீ அனுபவித்து அனுபவித்து துக்கத்தினால் அங்கே வறந்து கொண்டு வாழ நேரிடும். அதுதான் இயல்பு. அதே போலதான் சிலர் இருக்கிறாங்க, களவு எடுக்கிறாங்க, ஒளிந்து ஒளிந்து செய்யலாம், விபச்சாரம் செய்கிறாங்க, ஒளிந்து ஒளிந்து செய்யலாம். ஆனால் அந்த கர்மங்களின் மூலம் இந்த 6 புலங்கள் உருவாகும் ஒரு நாள் வரும். சில நேரம் அந்த பாவ கர்மங்களுக்கு ஏற்ப மிருகங்களுக்கும் இடையில் போய் ஒரு மிருகமாக பிறக்கலாம். அவ்வாறு பிறக்கும் போது செய்த கர்மங்கள் காட்சி தரும் நேரம். அப்போது புரிந்து கொள்ளலாம், இவர் கட்டாயமாக பாவங்கள் சேகரித்து கொண்டு இருக்கலாம், அதனால் தான் இந்த மிருகங்களாக பிறந்து இருக்கிறாங்க சொல்லி கட்டாயமாக சொல்லலாம். அதே போல தான் அந்த செய்த பாவ கர்மங்களுக்கு ஏற்ப பேய் உலகத்துக்கு சென்றுவிட்டு ஒரு பேய்க்கு சொந்தமான 6 புலங்கள் தான் அவருக்கு கிடைக்கிறது. அப்போது காட்சி தரும் செய்த பாவங்கள். அதனாலே பாவங்கள் மட்டும் செய்யக்கூடாது. என்ன காரணம்? கிடைக்கும் பலன் இல்லாவிட்டால் கிடைக்கும் 6 வகையான புலங்கள் நரக உலகத்திலாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பேய் உலகத்தில், இல்லாவிட்டால் மிருக உலகத்தில். அதே போல சிலர் இருக்கிறாங்க, பிராணிகளை கொல்லாமல் இருக்கிறாங்க, களவெடுக்காமல் இருக்கிறாங்க, விபச்சாரம் போய் இல்லாமல் இருக்கிறாங்க, மது அருந்தாமல் இருக்கிறாங்க. நல்ல கர்மங்கள் அவங்க ஒளிந்து ஒளிந்து செய்தாலும் வெளிப்படையாக செய்தாலும் அந்த கர்மங்களுக்கு ஏற்ப அரச தண்டனை கிடைக்காது. மனிதர்கள் அவரை புகழ்ந்து பேசுவார்கள். இந்த வாழ்க்கையிலேயே அவருக்கு விருத்தி அடையலாம். பயமின்றி ஏதாவது ஒரு இடத்துக்கு இந்த வாழ்க்கையிலே போகலாம். சுயநினைவு இல்லாமல் போகாமல் மரணத்தை சந்திக்கலாம். பலர், நிறைய பேர் மரணிக்கும் போது மரணத்துக்கு முன்பு சுயநினைவு இல்லாமல் போகும். ஆனால் இவர் அப்படியானவர் அல்ல. அவருடைய சுயநினைவு மரணம் வரை இருக்கு. மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? அந்த நல்ல கர்மங்களுக்கு ஏற்ப, புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்ப அவர் மனிதனாக பிறக்கிறார், இல்லை என்றால் ஒரு தேவராக பிறக்கிறார். அதுக்கு காரணம் என்ன? செய்த புண்ணிய கர்மங்கள். அந்த கர்மங்கள் மூலம் அவருக்கு 6 வகையான புலங்கள் இப்போது மனித உலகில் கிடைத்திருக்கிறது. அதே போல திவ்ய உலகத்தில் திவ்ய 6 வகையான புலங்கள் கிடைப்பதற்கான காரணம் அப்படியான புண்ணிய கர்மங்கள். அதனாலே அந்த புண்ணிய கர்மங்களும் அப்படித்தான். அவற்றினை செய்யும் போது சிலருக்கு மனதுக்கு வரும், இவற்றை செய்து எங்களுக்கு கிடைக்கும் பலன் என்னவென்று. அப்படி சிந்திக்க கூடாது. அந்த பலன்கள் அவருக்கு தெரியாமல் இருந்தாலும் புத்த பகவான் அவற்றை பற்றி மொழிந்திருக்கிறார். இந்த வாழ்க்கையிலே வரும் கர்மங்களை பற்றி உங்களுக்கு பார்க்க முடியாது என்றால் கட்டாயமாக அடுத்த ஜென்மத்தில் அதனை பார்க்கலாம். அதனாலே இந்த கர்மத்தை பற்றி நன்றாக கவனிக்க வேணும்.
துக்கத்துக்கு பயம் என்றால், துக்கம் வெறுக்கிறீர்கள் என்றால், ஒருபோதும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் பாவங்கள் என்றால் செய்யக்கூடாது. தனக்கு அன்பு இருந்தால், தன்னை மீது அனுதாபம் இருந்தால் பாவங்கள் செய்யக்கூடாது. அதே போல சுகம் விரும்புவீர்கள் என்றால், அதே போல ஸ்வர்க்கத்தினை விரும்புவீர்கள் என்றால் அவர் செய்ய வேண்டிய விஷயம்தான் புண்ணிய கர்மங்கள். அதனாலே எல்லோருக்கும் சுகமான எதிர் திவ்ய வாழ்க்கைகள் கிடைக்கட்டும். நமோ புத்தாய.